ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வெண்பொங்கல் செய்ய போகிறோம். அதுக்கு முக்கால் டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க. கால் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதனால் தண்ணியில் இப்படி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் நம்ம கடுகு சீரகம் போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம இது கூடயே இஞ்சி நல்லா இஞ்சி ஒன்று நல்லா நச்சு வச்சுக்கோங்க. அது கூட இப்போ ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. முக்கால் டம்ளர் அரிசி கால் டம்ளர் பருப்பு எடுத்துருக்கோம். அதுக்கு நம்ம ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க பச்சரிசி பாசிப்பருப்பை இந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரிசியெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. அளவு பெருங்காய பொடி போட்டாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பொங்கல் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கரண்டியை வச்சு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா பக்கம் வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம நெய் சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.